தேசிய இரத்த நாள தினத்தை முன்னிட்டு நான்காம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் தேனி நகரில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை தேனி எஸ். பி. சிவபிரசாத் துவங்கி வைத்து நடைபயணம் மேற்கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தேசிய இரத்த நாள தினத்தை முன்னிட்டு தேனியில் மதுரை சாலையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு தேனி எம். எம். மருத்துவமனை மருத்துவர் சீனிவாசன் தலைமை வகிக்க, தேனி மருத்துவக் கல்லூரி ஆர். எம். ஓ. சிவக்குமார் முன்னிலை வகித்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியானது தேனி மதுரை சாலை பங்களாமேட்டில் துவங்கி பாரஸ்ட் ரோடு வழியாக என். ஆர். டி. சாலை, பெரியகுளம் சாலை, நேரு சிலை, மதுரை சாலை வழியாக மீண்டும் பங்களாமேட்டில் நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ நர்சிங் மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் இரத்த நாள குறைபாடுகளால் பாதிக்கப்படும் பொதுமக்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலத்தில் இரத்த நாளங்களால் ஏற்படும் பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய குறைகள் குறித்தும் அதனை போக்க மக்கள் நடைபயிற்சி, உடற்பயிற்சி, உணவியல் முறை உள்ளிட்டவற்றை உரிய ஆலோசனையின்படி செய்ய வேண்டும் என்பதை விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தேனி எம். எம். மருத்துவமனை மருத்துவர் பாஸ்கர், வத்தலக்குண்டு டி. எம். எஸ். இன்ஸ்டிடியூஷன் மற்றும் திரவியம் நர்சிங் கல்லூரி உள்ளிட்ட மருத்துவர்கள், மாணவர்கள், பயிற்சி மாணவர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு நடைபயிற்சி என்று அழைக்கப்படும் வாக்கத்தான் மூலம் இரத்த நாளங்களால் ஏற்படும் குறைபாடுகள், அதனால் ஏற்படும் பாதிப்புகள் ஆகியவை பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது.